வணக்கம் ஜோதிட நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாத கிரக அமைப்புகளின்படி மகர ராசிக்கான பலன்கள்.
இந்த மாத கிரக அமைப்புகள் என்பது குறிப்பிடத்தக்க வகையில் அமைஞ்சிருக்கு. அதாவது ஒரே ராசியில் ஐந்து கிரகங்களுடைய கூட்டணிகள் அப்படிங்கிறது அமையும். அதாவது சூரியன், சுக்கிரன், புதன், சனி மற்றும் ராகு ஒரே இடத்துல சஞ்சாரம் செய்துட்டு வரும். அதாவது இது வந்து எக்ஸாக்டாக சொல்லணும்னா கும்பராசிக்கும் மீன ராசிக்கும் இடைப்பட்ட இடத்துல இந்த கிரக கூட்டணிகள் அப்படிங்கிறது ஏற்படும். தவிர இங்கே சுக்கிரனும் புதனும் வக்ர நிலையில் சஞ்சாரம் செய்வாங்க. தவிர சுக்கிரன் இங்கே உச்சம் பெற்ற நிலையில் இருக்காங்க. ஆக இந்த கிரக கூட்டணிகள் என்பது வலுவாக இருக்கா, சாதகமான நிலைகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவே ஒரு பெரிய கன்ஃபியூஷன் தான். காரணம், இது வந்து நட்பால் உருவாகக்கூடிய ஒரு கூட்டணிகள் அல்ல, எதிரிக்கு எதிரி எனக்கு நண்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளை உருவாகக்கூடிய ஒரு கிரக கூட்டணி. உதாரணத்துக்கு சூரியனோடைய நிலை எடுத்துட்டோம்னா சூரியன் சனிக்கும் ஆகாது, ராகுக்கும் ஆகாது. ஆனால் புதன் சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறதுனால இந்த சனியும் ராகுவால் சூரியனுக்கு அவ்வளவாக சாதகமில்லாத பாதகமான நிலைகளை கொடுக்கவும் முடியாது. அதாவது இங்கே இப்போது சனியும் ராகுவும் சூரியனுக்கு பாதகமான நிலைகளை செயல்பட முடியாது. ஆனால் இயற்கையாக அவங்களால சாதகமான நிலைகளை செயல்பட முடியாது. அப்போ இங்கே என்ன மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம் யூகிக்கிறது. இந்த மாதிரியான காலகட்டங்கள்லாம் அந்த கர்ம பலன்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். கிரகங்களால் இங்கே நல்லது கெட்டது வர்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவங்கவுங்க அந்தந்த நன்மை தீமைகளால் தீண்டப்படாமல் இருக்காங்களா அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரியான சூழ்நிலைகள் நல்லதோ கெட்டதோ அவங்கவுங்க ஜாதகப்படி வரவும் செய்யும் போகவும் செய்யும். அப்போது இங்கே ஒரு பாதகமான விஷயம் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு எரியிற தீ இருக்குதுன்னா அந்த எரியிற தீயை நம்ம அணைக்கிறோமா இல்லை எண்ணெய் ஊற்றி வளர்க்குறோமா அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்கும். அதுவே ஒரு நல்ல விஷயமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு நல்ல சாப்பாடு கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ அது ருசியான சாப்பாடுங்கிறதுனால வயிற்றளவுக்கு சாப்பிட்டு வயிற்றை நிரப்புறோமா இல்லை ருசியான சாப்பாடுங்கிறதுக்காக கழுத்து வரைக்கும் சாப்பிட்டு நோயை சம்பாதிக்கிறோமா அப்படிங்கிறது அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. இது சும்மா உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஆக இந்த மாதிரியாக கிரகங்கள் அமையக்கூடிய காலகட்டங்களில் அவங்கவுங்களுடைய கர்ம பலன் தான் இங்கே விஷயத்தை தீர்மானிக்கும். ஆக சிம்பிளாக சொல்கிறோன்னா இந்த மாதிரியான கிரக அமைப்புகளால் நல்லது நடக்காமல் அல்ல, நடக்கக்கூடிய அந்த நல்லதுகளை நாம் எப்படி சரியான முறையில் பயன்படுத்திக்க போகிறோம் அப்படிங்கிறதுல தான் விஷயங்களானது அமையும். சும்மா மேலோட்டமாக பார்த்துட்டு இது இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஏன்னா அதெல்லாம் வரவும் போகவுமாக இருக்குமே அல்லாமல் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொல்கிற மாதிரி அப்பப்போ அனுபவிச்சுக்கலாமே அல்லாமல் நீண்ட கால அடிப்படையில் எந்த ஒரு நல்லதையோ கெட்டதையோ எதிர்பார்க்க முடியாது. ஸோ இது வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஒரு பொதுவான நிலை. பட் ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட முறையில் பார்க்கும்போது ஒவ்வொரு ஸ்தானங்களுக்கும் அது சில பாதிப்புகளை சாதக பாதகமான முறைகளில் அது ஏற்படுத்தும்.
ஸோ மகர ராசிக்கு இந்த அமைப்பானது ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து செயல்பட்டு வரும். தவிர இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இந்த கிரகங்களுக்கு அருகாமையில் செயல்பட்டு வர்றாங்க. ஆக மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு தனி உத்வேகமும் உற்சாகமும் அதிகரிக்கும். வாழ்க்கையில் எதையாவது ஒன்று சாதிக்கணும்னு துடிக்கக்கூடியவங்க இந்த மகர ராசிக்காரங்க. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தங்களுடைய காரியங்கள் சிரத்தையாக இருந்து வருவாங்க. விடா முயற்சியோடும் பிடிவாதத்தோடும் நிறைய காரியங்களில் ஈடுபட்டு வருவாங்க. கஷ்டங்கள் சிரமங்கள் சில காரியங்கள் இருந்தாலும் கூட அதை நான் விடவே மாட்டேன்னு ரொம்பவுமே பிடிவாதமாக ஒத்த காலில் இருந்து காரியம் சாதிப்பாங்க. ஆக மகர ராசிக்காரங்களுக்கு காரியத்தில் வெற்றியை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் உண்டு. ஆனால் பிடிவாதத்தால் தேவையில்லாத சங்கடங்களையும் கருத்து வேற்றுமைகளையும் பெறக்கூடிய அமைப்புகளும் உண்டு. முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. தனிப்பட்ட முறையில் மகர ராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய தேவைகளை அவங்களாகவே பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்புகள் என்பது உண்டு. நீண்ட நாட்களாக ஏதோ ஒரு சில விஷயங்களுக்காக முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன், பட்டும் படாமலும் போயிட்டு இருக்குது, தட்டு தடுமாறி போய்கிட்டு இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுடைய முயற்சியாலேயே அதில் நல்ல பலன்களையும் முன்னேற்றங்களையும் பார்க்க முடியும். ஆனால் அதே நேரம் மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இருக்கும் பொழுது அதில் மற்றவங்க தேவையில்லாத கருத்து வேற்றுமைகள் கொண்டு வந்து விடுவாங்க. உங்களை சுதந்திரமாக செயல்பட விட மாட்டாங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள், மன சங்கடங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஆகையினால் தனிப்பட்ட முறையில் சாதகமான பலன்கள் என்பது உண்டு. ஆனால் அதுவே மற்றவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களும் வரும்போது கருத்து வேற்றுமைகளும் தவிர்க்க முடியாததாக இருக்கும். குறிப்பாக குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இது அதிகமாக தென்படும். வாக்குவாதங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களால் தான் எல்லா விஷயங்களும் நடந்து கொண்டு இருக்கும். ஆனால் அதை எடுத்தவங்க ஊத்தோன்னு செய்ய முடியாது. ஆரம்பத்தில் எதையோன்னு முட்டுக்கடை இடத்தான் செய்வாங்க. கடைசியில் எல்லாம் முடித்ததுக்கப்புறம் ஆமாம் நீங்கள் சொன்னதான் சரின்னு சிம்பிளாக அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. ஆக தேவையில்லாத வாக்குவாதங்களை குறைச்சிக்கிட்டு செயல்பாடுகளில் அக்கறை காட்டி வந்தீங்கன்னா குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும். குடும்ப உறவுகள் வகையிலும் சில ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இப்போ சரின்னு சொல்லுவாங்க, அப்புறம் மாட்டேன்னு சொல்லுவாங்க, இப்போ மாட்டேன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அப்புறம் சரின்னு சொல்லுவாங்க. இப்படி தான் அவங்களோட அபிப்பிராயம் மாறி மாறி செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். இதனால் எதையும் தெளிவாக செய்ய முடியாது, கொஞ்சம் குழப்பி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் பாதகமான சூழ்நிலைகள் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி சின்ன சின்ன சங்கடங்களை கொஞ்சம் சமாளிச்சுக்கிட்டாலே போதும், குடும்ப வாழ்க்கை இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும். மெயினாக இது பெற்றோர்கள் மற்றும் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக தென்படும். அவங்களுடைய விஷயங்கள் காரியங்களும் வரும்போது கொஞ்சம் கவனத்தோடு அனுசரித்து போய்க்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவுகள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்களை திருப்திகரமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். நிறைய பேருக்கு இந்த குழந்தைகள் வகையில் மன சந்தோஷம் பெறக்கூடிய அமைப்புகள் அதிகமாக இருக்கும். அவங்களுடைய தேவைகள் முழுமையாக பூர்த்தி செய்து வரவும் செய்வீங்க. திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் மகர ராசிக்காரங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. காதல் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகளை அதிகம் காட்டுவீங்க. நிறைய பேருக்கு அவங்களுடைய ஆசைகளையும் தேவைகளையும் பூர்த்தி செய்துக்கிறதுல மும்மரமாக செயல்படுவீங்க. மற்ற எல்லா காரியங்களும் ஒதுக்கிவிட்டு அவங்களுக்கு பிடிச்ச காரியங்களில் மட்டுமே கவனம் செலுத்துவீங்க. மற்ற காரியங்களை அப்புறம் பார்த்துக்கலான்னு தள்ளி வச்சுக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. ஆக அந்த மாதிரியான விஷயங்களை மகர ராசிக்காரங்க மன தடுமாற்றம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பொது விஷயங்கள் காரியங்களில் சாதகமான நிலைகளை எதிர்பார்க்கலாம். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் சில சுமூகமான அமைப்புகள் என்பது இருக்கும். நிறைய பேருக்கு உறவினர்களோடும் நண்பர்களோடும் மனம் விட்டு பேசி மகிழக்கூடிய அமைப்புகள் என்பது உருவாகும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனம் என்பது தேவை. சின்ன சின்ன மனச்சிதறல்கள் அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் சிரமப்பட்டு தான் சில காரியங்களை செய்ய வேண்டியதாக இருக்கும். அதே நேரம் இந்த கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தேவையில்லாத அலைச்சல்கள், சிரமங்கள், விரயங்கள் போன்ற விஷயங்கள் இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆக மாணவர்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. பாதகமான விஷயங்கள் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. அதற்காக சின்ன சின்ன விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் அலைச்சலோடு ஆதாயங்களை பார்த்து வருவீங்க. கண்டிப்பாக தொழில் வேலை உத்தியோகத்தில் நிறைய விஷயங்கள் வழக்கமான சமாச்சாரங்களாக இருந்தாலும் கூட இப்போ இதை செய்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கே, தேவையில்லாத டென்ஷன் இப்போ எதுக்கு வருது, இவங்க ஏன் தேவையில்லாமல் இடையில புந்து குட்டையை குழப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஆக யாரோ ஒருத்தங்க அல்லது ஏதோ ஒரு விஷயங்கள் காரணமாக வழக்கமாக செய்யக்கூடிய விஷயங்களே தேவையில்லாத தொந்தரவுகள், அலைச்சல்கள், சிரமங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சுக்கலாம், முயற்சியை கைவிட மாட்டாங்க. குறிப்பாக மகர ராசிக்காரங்க தொழில் வேலை உத்தியோக ரீதியான விஷயங்களை தங்களுடைய திறமையை வழிகாட்டணுங்கிறதுல இந்த மாதம் மும்முரமாக இருப்பாங்க. சிரமங்கள் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனாலும் உங்களுடைய முன்னேற்றங்களை தவிர்க்க முடியாது. எப்படியோ சிரமப்பட்டாலும் கடைசியில் எல்லாத்தையும் சமாளிச்சுட்டோங்கிற திருப்தியோடு தான் இருப்பீங்க. புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் சிலருக்கு பூர்த்தியாகும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பட்டும் படாமலும் தான் இருக்கும். கொஞ்சம் கவனம் தேவை. சுருக்கமாக சொன்னால் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு சிரமம் இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் சினம் இருக்கக்கூடாது. எதிலையும் கோபப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, சுமூகமாக செயல்பட முற்படுங்க. அது உங்களுக்கு சிறப்புகளை கொடுக்கும். பொருளாதார ரீதியான விஷயங்கள் சமாளிச்சுக்கலாம். குறிப்பாக மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் காசு பண சமாச்சாரங்கள், ஈடுபாடுகள் அதிகரிக்கும். அது சார்ந்த காரியங்களில் ரொம்பவுமே மும்முரமாக செயல்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் நம்பிக்கை சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதையும் ஊர்ஜிதப்படுத்திட்டு அதுக்கப்புறம் செயல்படுங்க. சும்மா ஓரலாக எல்லாம் கிடைக்குது, நடக்குது, செய்யுது அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாதீங்க. அதனால் இந்த கொடுக்கல் வாங்குற விஷயங்கள், வரவு செலவு விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. சொத்து சுகங்கள் வகையில் ஓரளவுக்கு அனுசரணையான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அது சார்ந்த விஷயங்களை, விரயங்கள், அலைச்சல்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. சிலருக்கு இந்த கைமாற்றக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள் வரலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் இந்த பாகப்பிரிவினைகள் போன்ற விஷயங்களை தேவையில்லாத வாக்குவாதங்கள் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கங்க.
அதாவது சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்களை கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், அலைச்சல்கள், சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போகும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. ஸோ ஓவராலாக மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் தன்னுடைய முயற்சியால் எப்பேற்பட்ட விஷயங்களும் சாதிக்கக்கூடிய திறன் பெற்றவங்களாக இருப்பாங்க. ஆனால் அதே நேரம் அதற்கேற்ற அளவுக்கு அலைச்சலும் சிரமங்களும் உடன் இருக்கவே செய்யும். ஆக மகர ராசிக்காரங்க இந்த மாதம் சிரமத்தை பார்க்காமல் சினங்கொள்ளாமல் செயல்பட்டு வந்தாங்கன்னா அனைத்து விஷயங்களுமே சிறப்புகளை பார்க்க முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.